காலுடைய ஷேப் இப்ப நம்ம அந்த போட்டோஸ்லாம் காட்டுற மாதிரி மாறும். இந்த ரெண்டு கணுக்கால் முட்டி வந்து வீங்கி போகும். அதே மாதிரி முட்டி பார்த்தீங்கன்னா பந்து மாதிரி வீங்கிக்கும். கால் கட்டையாட்டம் இறுகி கொள்ளும். சில பேருக்கு அந்த மூட்டு பகுதியில இருந்து எக்ஸ் மாதிரி கால் அப்படியே அவுட் சைட்ல பெண்ட் ஆகும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தருடைய அந்த வாதத்தை பொறுத்து எந்த இடத்துல அந்த வாத நோய் தாக்கி இருக்கிறதோ அதை பொறுத்து இந்த போன் டிஃபார்மிட்டிஸ் அப்படிங்கிறது ஏற்படும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா கைகள்ல, கையுடைய விரல்கள்ல வீக்கம் ஏற்படுறது, ஒவ்வொரு விரலும் மடங்குறது, தாங்க முடியாத குத்தல் வலி இருக்கிறது. இந்த மாதிரியான விரல்கள் ஒரு தடவை அதோடைய பொசிஷன் அந்த போன்ஸ் மாறிடுச்சுன்னா திரும்ப பழைய நிலைக்கு கொண்டு வருவது என்பது மிக மிக கடினமான விஷயமாயிடுது. அதனால அந்த நோய் நம்ம உடம்புல அந்த தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்கு முன்னாடியே அதை கட்டாயம் நம்ம தடுத்து நிறுத்தணும். அதற்கு அதை நம்ம எப்படி கையாளணும் அப்படின்ற.